இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்து படிச்சு வேலை வாங்கி இருந்தால்தான் எனது தந்தை சிங்கை கோவிந்தராசு அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்ற உறுப்பினர் சிங்காநல்லூர் தொகுதியில இருந்தாரு. இந்த ஊரோட வளர்ச்சிக்காக உங்களோட சேர்ந்து பணியாற்றணும்னு நினைக்கிறேன். இந்த திமுகவோட டிஆர்பி ராஜா மாதிரியோ இல்ல பாஜகவோட அண்ணாமலை மாதிரியோ பொய் சொல்லிட்டு வெளியூர்ல இருந்து இங்க வந்து, டிஆர்பி ராஜா எந்த ஊருக்காரரு? மன்னார்குடி. அண்ணாமலை எந்த ஊருக்காரரு? கரூர். எல்லாம் இங்க எதுக்கு வந்துக்கிறாங்க? எப்படியாவது இங்க எம்பி ஆகணும் அப்படின்னு. நான் என்ன சொல்றேன்னா, 3 வருஷமா அண்ணாமலை மாநில தலைவரா இருக்கார். மோடி ஆட்சி தான் இருக்கு. ஒரு துரும்பையாவது கிள்ளி போட்டிருப்பாங்களா இந்த பகுதிக்கு? கொரோனா சமயத்தில் நீங்க எல்லாம் கஷ்டப்பட்டீங்க. அஇஅதிமுக சேர்ந்தவர்கள் அத்தனை பேர் வந்து ஒரு மாதத்துக்கான மளிகை சாமானத்தை உங்க வீடு தேடி கொண்டு வந்து கொடுத்தோம். கட்சி பேதம் பார்க்காம, எலெக்ஷனே இல்ல இருந்தாலும் மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு கொடுத்தோம். கொடுத்தோமா இல்லையா? முட்டையெல்லாம் கொடுத்தோம் அப்படிங்கிறாங்க ஒவ்வொரு வீட்டுக்கும். இப்ப என்னன்னா, அந்த நேரத்துல திமுக என்ன பண்ணாங்க? மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? மோடி ஒரு அரை கிலோ அரிசியாவது கொடுத்திருப்பாரா? எதுவுமே பண்ணல. ஆபத்துக்கு உதவுபவன் தான் நண்பன். ஆபத்தான காலத்தில் நீங்க இருக்கும் போது உங்களுக்கு துணை நின்ன இயக்கம் அஇஅதிமுக. ஏன்னா இந்த இயக்கத்தை ஆரம்பிச்ச புரட்சி தலைவர் அப்படி. 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் நாடகத்துல எங்காவது நடிக்க வாய்ப்பு கிடைக்காதான்னு கிடைச்ச அந்த சிறு குறு காசுலதான் சாப்பிட்டும் சாப்பிடாம கஷ்டப்பட்டு கடைசியில போய் கொஞ்சமா சாப்பிட்டு அதுலயும் முடிஞ்சவங்களுக்கு தானம் பண்ணி அப்படி கஷ்டப்பட்டு அடித்தட்டிலிருந்து வந்து தமிழகத்தின் முதலமைச்சராக உச்சாணியில் உட்கார்ந்த தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர். என்னோட பாக்கியம், எங்க அப்பா அம்மா அவர்களுக்கு வந்து திருமணம் செய்து வைத்தது புரட்சி தலைவர் அவர்கள். இன்னொரு பாக்கியம் என்னன்னா, எனக்கு ராமச்சந்திரன் புரட்சி தலைவரோட பெயரை வைத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மா அவர்கள் அதே மாதிரிதான், ரொம்ப சாதாரண. ஏன்னா பெண்கள் எத்தனையோ போராட்டத்தை, வாழ்க்கை, பெண்களின் வாழ்க்கை சாதாரணமாவே போராட்டம் தான். ஒரு 10-12 வயசுக்கு அப்புறம் மாதம் ஒரு போராட்டம், அதுக்கப்புறம் கல்யாணமான ஒரு வீடு மாறணும், அதுக்கப்புறம் ஒரு குழந்தை பெத்துக்கிறதுங்கிறது உயிர் போய் உயிர் வர்ற மாதிரிதான். இத்தூண்டு நகத்துல பாருங்க, நேற்று வெட்டிருச்சு. நான் இப்படி எழுதிட்டு இருக்கும்போது இது வெட்டிருச்சு. இது 3 நாளா இது வலிக்குது வலிக்குதுன்னு சரியா பேச முடியல. இதையே தாங்க முடியலன்னா ஒரு உயிர் போய் உயிர் வர்ற மாதிரி ஒரு உயிரை உங்க உடலிலிருந்து கொடுக்கக்கூடிய பெண்கள் போராட்ட குணம் படைத்தவர்கள். அதை போராடி போராடி தன்னலம் பார்க்காமல் பிறர் நலம் பார்த்து குடும்ப நலம் பார்த்து இருக்கிற. அதனாலதான் புரட்சி தலைவி அம்மார்கள் திட்டம் பாத்தீங்கன்னா கல்வி, பெண்கள், இதுதான் அவங்க திட்டம் பூரா. edapadiyar அப்படித்தான், கல்வி, பெண்கள், edapadiyar கூட எக்ஸ்ட்ரா விவசாயம், மூணையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா மடிக்கணினியா இருக்கட்டும், சைக்கிளா இருக்கட்டும், சீருடைகளா இருக்கட்டும், இதெல்லாம் கல்விக்கு கொடுத்தாங்க. அடுத்து பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், திருமண உதவித்தொகை, ஸ்கூட்டி மானிய விலையில கொடுத்தாங்க, சமூக வளைகாப்பு பண்றதுக்கு கொடுத்தாங்க, தொட்டில் குழந்தை திட்டம்.
அப்புறம் தாய் சேய் நலத்திட்டம்னு சொல்லி கொடுத்தாங்க, மிக்சி கிரைண்டர் ஃபேன் கொடு, எவ்வளவு அங்க இருக்கு, சொல்லிக்கிட்டே போலாம். ஏன் படிப்பு நல்லா இருந்து, விவசாயம் நல்லா இருந்து, பெண்கள் எல்லாரும் நல்லா இருந்தாங்கன்னா நாடு சுபிக்ஷமா இருக்கும், நல்லா இருக்கும், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனவே நான் உங்க ஊர்க்காரன், உரிமைக்காரன், ஓட்டு கேட்கறதுக்கெல்லாம் வரலைங்க, உரிமையோட பேச வந்திருக்கேன். எனக்கு போடாம நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க? இந்த ஊர்ல இருக்கிறோம், அதிமுக இத்தனை செஞ்சிருக்கு, எஸ்பி வேலுமணி இருக்காரு, edapadiyar இருக்காரு, அம்மன் இருக்காரு, சந்திரசேகரன் இருக்காரு. உங்களோட என்னைக்கு கூப்பிட்டா இங்க பகுதி வட்ட செயலாளர் நாங்க தொலை நிக்கிறோம். என்னோட மனைவி ஸ்ருதி, டாக்டர் ஸ்ருதி அவங்களும் கூட வந்து பாத்தீங்கன்னா விஜயா ஹாஸ்பிட்டல் கவுலி பிரவுன் ரோட்ல இருக்குது. அங்க அவங்க தந்தை PM Nanjundappan அப்படின்ட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து இந்த கன்னடம் மொழி நன்றாக பேசக்கூடியவர் தான், அதான் அண்ணன் சொல்றாரு. ஆமா, அதனால நான் வந்து உங்க வீட்டு பிள்ளை, இங்கதான் இருக்கேன், உரிமையோட கேட்கிறேன், வாக்கு அளிங்க. நான் வந்து ஐயோ நான் வந்து அந்த தலைவர் இந்த தலைவர் tamilnadu ஃபுல்லா பாக்கணும்னு ஒரு மத்திய அரசுல ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு அந்த மாதிரியோ இல்ல டிஆர்பி ராஜா மாதிரி நான் ஒரு மினிஸ்டர்னோ இல்ல, சாதாரண ஆளு தொண்டன், பிஇ எம்பிஏ இந்த ஊர்ல பிஇ படிச்சுட்டு எம்பிஏ படிச்சுட்டு அப்படி வந்து இப்ப இங்க நின்று இருக்கிற எலெக்ஷனுங்கிறனால இல்லைன்னா அப்படி வந்து அந்த அக்கா வீட்டுல டீ சாப்பிட்டு உட்காந்து சொல்லுங்க என்னக்கா பண்ணலாம், நம்ம எம்பியா என்ன பண்ணலாம்னு பேசுவேன். எப்ப வேணா நீங்க போன் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா குரல் கொடுப்பேன், எல்லாம் பண்ணுவேன். மத்திய அரசு அந்த திட்டங்கள் அனைத்தும் இந்த தொகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினரோட சேர்ந்து கண்டிப்பா பெற்றுக் கொடுப்பேன். எனவே உரிமையோடு கேட்கிறேன், கோயம்புத்தூர்காரருக்கு தான் கோயம்புத்தூர்காரரோட ஓட்டு. அனைவரும் இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலை வாக்களிங்கள் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அக்கா ஜெயிக்க வைப்பீங்களா எல்லாம்? அடுத்த 3-4 நாட்கள் கண்டிப்பா உங்களை பாக்குற நண்பர்கள் அன்பர்கள் சொந்தக்காரங்க எல்லார்கிட்டையும் சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு தம்பி வந்துச்சு பேசிச்சு, ரெட்டலையில ஓட்டு கேட்டுச்சு, வாக்கு கழித்தா போய் பார்லிமெண்ட்ல பட்டையை கிளப்பி நமக்கு தேவையான திட்டங்களா கொண்டு வரேன்னு சொல்லிச்சு, நம்ம எல்லாம் தான் நம்ம தம்பிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.